வெல்கம் டு பனேரி பிளாக்ஸ் ரொம்ப நாளாக வீடியோ போடல டைம் இல்லை பட் சும்மா தொடது வந்தோம் இந்த மரத்தில் பார்த்தீங்களா காற்று முறிஞ்சு கிடக்கு இந்த குலை இரணி சரியான இரணி இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த மட்டையெல்லாம் வெட்டி மட்டை எப்படி மேலே க்ளியர் பண்ண போகிறாங்க அந்த அருவாக எடுத்துகிட்டு போய் இந்த மட்டையெல்லாம் அறுத்து மரத்தை சூப்பராக போகிறோம் வீடியோ வைப்பாங்க மறக்காமல் അപിയേ വാടി കുളിപ്പട്ടോ கிளிக் நறுக்குன்னு ஒரு போஸ்ட் இருக்கலாம் தான் வீடியோ இருக்கு நீ ஸ்கிரீன் பார்த்தீங்களா உள்ளே எப்படி இருக்கு நீ எம்பி பேர் அதிகங்களா ஓக்கு